தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது 1ஆம் தேதி விடியற்காலையில் 6 மணி 7 மணிக்குள்ளாரே 4 மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் 4 மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் 10ஆம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் 12ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் 17 இரவு 7:40 மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் கழித்து அக்டோபர் 20ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் 29ஆம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் 2 மகாலய பக்ஷ அமாவாசை, வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் 11 சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் 12 விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் 18 துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் 31 ராத்திரியிலேருந்து நவம்பர் 1ஆம் தேதி, ஏன்னா நவம்பர் 1ஆம் தேதி அமாவாசை, அதனால் 1ஆம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் 31 தீபாவளி. அக்டோபர் 31 சாயந்தரத்திலேருந்து நவம்பர் 1ஆம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில், அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட 5 நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். தனுசு ராசி. அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆனால் 6ஆம் இடத்துல இந்த மாதம் வக்ரகதி அடைய போறாரு. 6ஆம் இடத்துல மறையிறதே ஒரு நெகட்டிவ். அந்த நெகட்டிவ் வக்ரகதி அடையிறது மேலும் ஒரு பாசிட்டிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அயல் தேச தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி பணவரவு, தனலாபம், குடும்ப ஒற்றுமை, குடும்பம் அமைதல், பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவது, வார்த்தைகளால் வெற்றிகளை பெறுவது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வெற்றி அடைவார்கள். மாதம் முழுவதும் குரு சப்போர்ட்டிவாக இருக்காரு. மாத ஆரம்பத்தில் தசமஸ்தானத்தில் இருக்கிற புதன் 11ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கிறாரு. மாதம் முழுவதும் 10ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்களுக்கு வருமானத்தை, செல்வத்தை, செல்வாக்கை, மரியாதையை, பதவி உயர்வை எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. சூரியன் மாத பிற்பகுதியில் 17ஆம் தேதிக்கு மேலே லாபஸ்தானத்துக்கு வராரு. ஸோ புதனோடு சேர்ந்த சூரியன் மரியாதையை மட்டுமல்லாமல் அறிவு திறமையும் வெளிப்படுத்துவார். சுக்கிரன் மாத முற்பகுதியிலே விரயஸ்தானத்துக்கு வராரு குரு பார்வையில். அதனால் தவறான தொடர்புகள் ஏதாவது ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா அதை குரு தடுத்து நிறுத்திடுவார். அதனால் நீங்களாக கவலைப்பட வேண்டாம். குருங்கிறது யாரும் இல்லை, வேற யாரும் கிடையாது, உங்களுடைய சுய புத்தி தான். உங்கள் சுய புத்தி ஒழுங்காக வேலை செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்துக்காக செலவுகள் ஏற்படும். அது எப்படிப்பட்ட ஆரோக்கியம்னா மறைவு ஸ்தானங்கள் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான பொதுவான பலன். இந்த மாதத்தில் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா தனுசு ராசிக்கு அக்டோபர் 1, 2, 3, 4, 5, 6ஆம் தேதி. 6ஆம் தேதி அப்படிங்கிறது வந்து மாலை 5 மணி வரை. அதன் பிறகு 9ஆம் தேதி மாலை விடியற்காலை முதல் 10, 11, 12, 13, 14, 15, 16, 17 மாலை 4 மணி வரை, 19 மாலை 5 மணி முதல் 20, 21, 22, 23, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள். இதில் சந்திராஷ்டமத்தை சந்திக்கும் நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 24ஆம் தேதி விடியற்காலை 12 மணி 2 நிமிடம் முதல் அக்டோபர் 26 காலை 9 மணி 45 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் 8ஆம் இடத்துக்கு போகும்பொழுது அந்த இடத்துல செவ்வாயும் இருப்பார், விரையாதிபதி செவ்வாய் இருப்பார். அவர் 20ஆம் தேதிக்கு மேலே சூரியனுக்கு பார்வையை கொடுக்கறதுனால நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசனாவான் அப்படிங்கிறதுனால இரண்டு கிரகங்களும் நீச்ச சூரியனும் நீச்ச செவ்வாயும் நீச்ச பங்கம் அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு வியாபார செழிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வு, உடன்பிறப்புகளால் ஆதாயம், பூர்வீக சொத்தின் மூலமாக தன பிராப்தி, இப்படி எல்லா நல்ல விஷயத்தையும் கொடுத்தாலும் கடல் கடந்த மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கும் கடல் கடந்தவர்கள் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துவார். அரசாங்க உதவிகள் உங்களுக்கு பெருத்த மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய, இன்ஃபேக்ட் இந்த தனுசு ராசிக்கு கடந்த 7.5 வருஷம் முடிஞ்சு 7.5 சனி முடிஞ்சு 3ஆம் இடத்துக்கு சனி போயும் கொடுக்காத நல்ல விஷயத்தை இப்போதான் கொடுக்க போறாரு. 2023லேருந்து கொடுக்க வேண்டிய நல்ல விஷயத்தை இப்போ ஆரம்பிச்சார்னா, அக்டோபர் 10ஆம் தேதி ஆரம்பிச்சார்னா நவம்பர் 14, மார்ச் 29 இந்த ஒரு 5 மாசத்துல அப்படியே கஷிங் ஆஃப் வாட்டர்ம்பாங்களே, அடிச்சு கட்டின்னு வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பணத்தை கொட்ட போகிறாரு, மரியாதையை கொட்ட போகிறாரு, செல்வாக்கை கொட்ட போகிறாரு, எல்லா விதத்தையும் அப்படியே கொட்டி தீக்க போகிறாரு. திக்கு முக்காட போகிறீங்க, எனக்கா இது, எனக்கா இதுன்னு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்குங்கிறது இப்போ தான் அனுபவிக்க போகிறீங்க. எதிரிகளே ஆச்சரியப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. ஏன்னா எல்லாம் வர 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 தலகணம் ஏறும். அதுக்கு ஆஞ்சநேயர் மட்டும்தான் நிதர்சனம். அவருக்கு எப்பேற்பட்ட பதவி கொடுத்தாலும் நான் சாதாரண ஆள்பா, நான் சாதாரண தொண்டன்பா, எனக்கு தலைவனே வேண்டாம், தலைவர் பதவியே வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒரே தொண்டன் ஆஞ்சநேயர் மட்டும்தான். நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமரை போக விட்டுட்டு இங்கே இருந்தவர் நித்திய சூரி, அதாவது எப்பவுமே இருக்கக்கூடிய நபர் அவர். அதனால் அவரை வணங்கி வாருங்கள். அந்த ஆஞ்சநேயரை வணங்குவதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளின் தொல்லையும் அடங்கும், எதிரிகளின் பலம் உங்களுக்கு கிடைப்பது மட்டுமல்லாமல் தலைகணம் ஏறாமல் பார்த்து கொள்வார். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகலவிதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும்பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று, சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று, சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.